Tamil Janam நேயர்களுக்கு வணக்கம். Democratic Debate நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். ஸோ இன்னைக்கு தமிழ்நாட்டிலையும் இந்தியாவிலையும் நிறைய விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. ஸோ அதில் ஒன் பை ஒன்னாக நம்ம இன்னைக்கு வந்து ஒரு கான்வர்சேஷன் மாதிரி பார்க்கலாம். திமுக வந்து முப்பெரும் விழா கோயம்புத்தூர்ல கொண்டாடிட்டு வராங்க. ஸோ மு.க. ஸ்டாலின் அவர்களும் கலந்துக்கிறாங்க. ஸோ இது குறித்து விக்னேஷ் அவர்கள்கிட்ட கேட்கலாம். திமுகவோட அந்த முப்பெரும் விழாவை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
திமுக வந்து ஆக்சுவலாக எலெக்ஷனோட ஸ்டார்டிங்லேயே சொன்னாங்க, நாங்கள் வந்து 40 சீட்டை வந்து வெல்வோம். அதான் அவங்க ஸ்டார்டிங் கோட்டே அதான், 40ம் நமதே நாடும் நமதே அப்படின்றதான் அவங்களோட இனிஷியல் கோட்டாவே இருந்துச்சு. பட் இங்கே இருக்கக்கூடிய ஊடகங்கள், அரசியல் பார்வையாளர்கள் எல்லாருமே வந்து கணிச்சது அரௌண்ட் 30 சீட்ஸ் தான், 32 32 தான். ஏன்னா இங்கே வந்து தனியாக அதிமுக இருந்தாங்க, பிஜேபி அவங்களோட பெரிய கூட்டணி, அவங்களோட தலைமையில் ஃபர்ஸ்ட் டைம் இங்கே கட்டமைச்சு அவங்க ஒரு கூட்டணியை ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இது வந்து எலெக்ஷன்ன்றது நாடாளுமன்ற தேர்தலுக்கான எலெக்ஷன். ஸோ இந்த எல்லா ஃபேக்டர்ஸுமே இருந்துச்சு. பட் இங்கே வந்து திமுக சொன்ன மாதிரியே அப்படின்றத நம்ம பார்க்க முடியாது. ஏன்னா ஆன்டி மோடி இருந்ததா இல்லை என்ன ரீசன்றது தெரில. பட் அவங்க அவங்களுக்கான வாக்கை வந்து பெற்றுட்டாங்க. ஸோ அதில் வந்து மாற்றுக்கிறது கிடையாது. மேபி அந்த இவங்க அவங்க கொடுக்குற அந்த 1000 ருபீஸ் ஸ்கீம் ஆகட்டும், இல்லை வந்து காலை உணவு திட்டமாக இருக்கலாம், இல்லை வந்து இந்த பஸ் ஃப்ரீயாக இருக்கலாம், இதெல்லாம் வந்து சின்ன சின்ன ஃபேக்டர்ஸாக இருந்தாலும் ஸ்மால் திங்ஸ் மேட்டர்ஸ் அப்படின்னு சொல்லணும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி அதை உங்களுக்கு கை கொடுத்துருச்சு அப்படின்றதான் நான் பார்க்குறேன். ஏன்னா எக்ஸ்பெக்ட் பண்ணும்போது ஒரு 35 அரௌண்டு தான் எல்லாருமே பார்த்தோம். பட் இன்னைக்கு 40 வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறது 26ல் அவங்க வின் பண்ணுறதுக்கு ஒரு பெரிய ஒரு பேலன்ஸ்ட் அப்படியே எடுத்து வச்சுட்டாங்க. ஓகே, நாங்கள் வின் பண்ணுறதுக்கான ஒரு பெரிய இதை எடுத்து வச்ச மாதிரி இருக்குது. இன்னொன்று வந்து இப்போ கோயம்புத்தூரில் நடக்கிறதுக்கு என்ன காரணம்னா, கோயம்புத்தூரில் வந்து ஒரு பெரிய ஒரு களம் இருந்துச்சு. அதான் கோவை நாடாளுமன்ற தொகுதி வந்து பார்த்தீங்க அப்படின்னா, குறிப்பாக அங்கே பாஜக தலைவர் அண்ணாமலை ஆகட்டும், இன்னொரு பக்கம் எஸ்பி வேலுமணி அவர்களும் ரெண்டு பேருமே மாறி மாறி நாங்கள் பண்ணிடுவோம் நாங்கள் பண்ணிடுவோம் அப்படிங்கிறது இருந்தாங்க. ஒரு பக்கம் டிஆர்பி ராஜா போனாப்புல சைலண்ட்டாக கேம் ப்ளே பண்ணி இன்னைக்கு வந்து கணபதி ராஜ்குமாரை ஜெயிக்க வச்சிருக்காரு. இப்போ இதில் என்ன பார்க்கணுன்னா, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசும்போதே ரொம்ப ஸ்ட்ராங்காக பேசினார். அங்கே வந்து இதே கொடிசியா மைதானத்தில் இந்த கூட்டம் நடக்கும்போது கோயம்புத்தூர் எங்களுடைய எஃகு கோட்டை, யாரும் வர முடியாது அப்படின்றத பேசினார். இன்றைக்கி அதை உடச்சி திமுக அங்கே வின் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதுனாலேயே கூட இதை நடத்தலாம் அப்படின்ட்டு எனக்கு தோணுது. அங்கே
கடந்த முறை வந்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் இருந்தாங்க. மேபி அவங்க வந்து வின் பண்ண மாட்டாங்க அப்படின்றதுனால திமுக டைரக்டா களத்தில் இறங்கிட்டாங்களா கோயம்புத்தூர்ல?
இல்லை, அப்படி நம்ம பார்க்க முடியாது. ஏன்னா மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட்டுக்குன்னு ஒரு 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 ஓட் பேங்க் இருக்கும். அங்கே வந்து இந்த கட்சிக்குன்னு ஒரு ஓட்டு இருக்கும். இங்கே இப்போ டிஎம்கே வந்து நம்ம இறங்கலாம், நம்ம கட்சியை ஸ்ட்ராங் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு முடிவை அவங்க எடுத்துட்டாங்க. இப்போ ஏன்னா அவங்களுக்கு தெரிஞ்சது தான், ஆல்ரெடி அங்கே மார்க்சிஸ்ட்கான பவர் இருக்குது, திருப்பூரில் மார்க்சிஸ்ட் தான் இருக்காங்க, ஸோ சிபிஐ தான் இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது கோயம்புத்தூரில் நமக்கான ஒரு இது வேணும். ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய தொண்டர்கள் ஆசைப்படுவாங்க இல்லையா? 26 விஷனோட அங்கே கணபதி ராஜ்குமாரை நிறுத்தி, அதுவும் அவர் புதுசும் கூட, அங்கே முன்னாடி மேயராக இருந்தவர், ஸோ அவரை நிறுத்தலாம் அப்படின்னு முன்னிறுத்தி ஜெயிக்க வச்சிருக்காங்க.
ஓகே சார், நீங்கள் சொல்லுங்கள் சார், உங்களுடைய பார்வை என்ன?
முதல்ல தார்மீக ரீதியாக அவங்களுக்கு அதுக்கான அங்கீகாரம் இருக்குது இந்த மாதிரி ஒரு முப்பெரும் விழா நடத்துறதுக்கு, அதுவும் குறிப்பாக கோயம்புத்தூரில் நடத்துறதுக்கு. அதை தாண்டி திமுக வந்து ஒரு முப்பெரும் விழா நடத்துறதுக்கு ஆன அவசியம் என்ன இருக்குது அப்படிங்கிறது பொதுமக்களுடைய கேள்வியாக இருக்குது. என்னோட கேள்விங்கிறத தாண்டி பொதுமக்களுடைய கேள்வியாக இருக்குது. ஏன் அப்படின்னா இது அவங்க கோபாலபுரத்தில் நடத்திட்டு போயிருக்கலாம். கடந்த 3 ஆண்டுகளாக எங்கள் திமுக ஆட்சியில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் செழிப்பாக இருக்கிறது அந்த பகுதியை சார்ந்த அந்த குடும்பம் மட்டும்தான். இது வந்து ஒரு ரெட் ஜெயின்ஸ் மாதிரி நிறுவனங்கள், ஸ்ப்ரிங் வாட்டர் பாட்டிலு, இந்த மாதிரி கார்ப்பரேட் கம்பெனிகளுக்கான ஒரு முப்பெரும் விழாவாக நடத்தியிருந்தால் ரொம்ப பொருத்தமாக இருந்திருக்கும். ஆனால் எதுக்கு அரசியல் ரீதியாக முப்பெரும் விழா அங்கே நடத்துகிறாங்கன்னு தெரியல. ஏன்னா நீங்கள் பார்க்கலாம், கடந்த 3 ஆண்டுகளில் தமிழகத்தில் வந்து வைலன்ஸ் அப்படிங்கிறது, ரவுடிசம் அப்படிங்கிறது தலைவிரிச்சு ஆடிட்டுருக்கு. எங்கே பார்த்தாலும் நடு ரோட்டில் கொலைகள் நடக்குது. இன்னைக்கு வந்து பாஜக கட்சியை சார்ந்த ஒரு நிர்வாகியை வந்து சென்னையில் ஒரு முக்கியமான சாலையில் தாக்கியிருக்காங்க பட்டப்பகலில். இந்த மாதிரிலாம் வந்து கஞ்சா அப்படிங்கிறது தலைவிரிச்சு ஆடிட்டு இருக்கு. இந்த மாதிரி சமுதாயத்துக்கு எதிரான பல விஷயங்கள் வந்து தமிழ்நாட்டில் இது வரைக்கும் கண்டிடாத அளவுக்கு இன்னைக்கு வந்து ஃப்ரீயாக நடந்துட்டு இருக்கும்போது எந்த ஒரு கட்சிக்குமே வந்து அந்த முப்பெரும் விழா நடத்துறதுக்கான ஒரு தகுதி இல்லை அப்படிங்கிறதான் பார்க்குறேன் நான்.
கலைஞர் அவர்களுடைய நூற்றாண்டு விழா, தொண்டர்களுக்கு வந்து வாக்களிச்சாங்க அப்படின்றதுக்கான ஒரு விழா, இந்த மாதிரியான விழாக்கள் கொண்டாடுறாங்களே சார், இது வந்து நீங்க அவங்களோட சாதனையா பார்க்கலையா? ஒரு சாதனை தானே இது மேற்கொண்டிருக்கிறாங்க அப்படின்னு நீங்க பார்க்கலையா?
தமிழ்நாட்டுக்கு வேதனை தானே மிஞ்சிச்சு. அவங்க இப்போ இந்த நிகழ்ச்சி எங்கே நடத்தியிருக்காங்க? கோயம்புத்தூரில் நடத்தியிருக்காங்க. கோயம்புத்தூர் அப்படிங்கிறது தமிழ்நாட்டினுடைய பொருளாதாரத்தை தூக்கி பிடித்து நிறுத்தக்கூடிய ஒரு பகுதி. அந்த பகுதியில் வந்து அதிகமாக இருக்கக்கூடியது பார்த்திங்கன்னா தறி மில் இருக்குது, இந்த மாதிரி டெக்ஸ்டைல் சம்மந்தமான விஷயங்கள் அதிகமாக இருக்குது. இதுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால் மின்சாரம். மின்சார கட்டணத்தை உயர்த்தி நீங்கள் வந்து என்ன சாதனை சாதிச்சிட்டீங்க? அதுவும் இந்த நிகழ்ச்சியை கோயம்புத்தூரில் வச்சு நீங்கள் கோயம்புத்தூர் மக்களையும் கோயம்புத்தூர் தொழிலதிபர்களையும் அந்த டெக்ஸ்டைல் பிஸ்னஸை நம்பி இருக்கக்கூடிய மக்களை அவமானம் தான் படுத்துறீங்க. பாரு, உங்களை நான் பழி வாங்கிட்டேன், உன் இடத்துலயே வந்து நான் வந்து ஒரு விழா நடத்துகிறேன் அப்படின்னு சொல்லி. ஸோ இது சாதனையெல்லாம் இல்லை, நான் ஒரு வேதனையாக தான் பார்க்குறேன். கருணாநிதி அவர்கள் 100 ஆண்டுகள் அவருடைய கொண்டாடலாமான்னா திமுக தாராளமாக கொண்டாடலாம். ஆனால் இந்த 3 ஆண்டுகள் சாதனைன்னு சொல்லி கொண்டாட முடியாது. ஏன்னா தொடர்ந்து இந்த 3 ஆண்டுகள் மக்களுக்கு வேதனை தான் மிஞ்சிடுது.
ஆனா 40க்கு 40 வின் பண்ணியிருக்காங்களா சார் அவங்க?
40க்கு 40 வின் பண்ணது எலெக்ஷனோட ஈக்குவேஷன். திமுகவுக்குன்னு ஒரு வாக்கு வங்கி இருந்திருக்கும். திமுக பிடிக்காதவங்க அதிகமாக இருந்திருப்பாங்க. ஆனால் பிடிக்காதவங்களுடைய வாக்கு வந்து 3 தரப்பாக பிரிஞ்சுது. நாம் தமிழர், பாஜக கூட்டணி, அதிமுக கூட்டணி. அப்போ இயல்பாக வந்து இந்த பக்கம் திமுக தான் ஜெயிக்கும். அதுக்கு வந்து மக்கள் கண்டிப்பாக அப்படி தான் வந்திருக்காங்க.
அப்படிதான் வந்துட்டாங்கன்னு சொல்றீங்க.
அதுக்காக தமிழக மக்கள் வந்து திமுக வந்து வரவேற்றாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. திமுகவுக்கு ஓட்டு போட்ட பலருடைய மனநிலை எப்படி இருக்குது அப்படின்னு சொன்னால், ஐயோ இது போட்டு தொலைச்சிட்டோம் இத்தனை வருஷம், மாற்றி போட முடியல அப்படின்னு போட்டவங்களும் பெரிய அளவுக்கு இருக்காங்க. அதெல்லாம் அடுத்த தலைமுறை வாக்காளர்கள் வரும்போது திமுக இயல்பாக காணாமல் போகிறத நம்ம பார்க்க முடியும்.
நீங்க எப்படி பாக்குறீங்க விக்னேஷ்? அதாவது போட்டுட்டுமே உங்களுக்கு தான் போட்டாகணும், வேற யாருமே இல்லை இந்த பக்கம் ஸ்ட்ராங்கா அப்படின்றதுனால தான் திமுகவுக்கு ஓட்டு போயிருக்குன்னு நினைக்கிறீங்களா?
மேபி அப்படி ஒரு வேளை ஓட்டு விழுந்திருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் வந்து கோயம்புத்தூர்ல ஸ்டார் வேட்பாளராக அண்ணாமலை அவர்கள் இருந்தாப்புல அவர் ஜெயிச்சிருக்கணும். அப்படி ஒரு எதிர்ப்பு இருக்குன்ற பட்சத்தில் அவர் ஜெயிச்சிருக்கணும் இல்லையா? அவர் அங்கே ஜெயிக்கலை, அவ்வளோதான் விஷயம். இப்போ நீங்கள் வந்து திமுகவை சரி இவங்க இவ்வளோனா, இப்போது நான் அதான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இது வந்து நாடாளுமன்ற தேர்தல், மேலே இருக்கிறவங்க தான் ரெப்ரசன்ட் பண்ண போகிறாங்க. மேலே இருக்கிறவங்களுக்கு ஆப்வியஸ்லி நிறைய பேருக்கு தெரிஞ்சது என்னென்னா இது வந்து ஒரு டஃப் ஃபைட்டாக இருக்க போகுது அப்படிங்கிறதான். டெஃபினட்டாக மோடி வந்துடுவார் அப்படிங்கிறதும் ஒரு ஒரு அதான் ஒரு ஒரு டஃப் ஃபைட்டாக இருக்கும், யார் வர போகிறாங்கன்றது ஒரு கொஷினபிளாக தான் இருந்துச்சு. ஸோ அப்போ ஆப்வியஸ்லி மக்கள் வந்து திமுகவை பிடிக்காம போயிருந்துச்சு அப்படின்னா சரி நம்ம அண்ணாமலைக்கு அவருக்கு போடுவோம், அவர் வின் பண்ணிட்டோம், ஒருவேளை மேலே ஜெயிச்சிட்டாங்க அப்போ நமக்கு தான் திமுகவை பிடிக்கலையே, நமக்கு தான் மின்சார கட்டணத்தை உயர்த்திட்டாங்கல்ல, நம்ம எதுக்கு இவங்களுக்கு போகணும் அப்படின்ற ஒரு எக்ஸ்ட்ரீமான அதிருப்தி இருந்ததுன்னா ஆப்வியஸ்லி அங்கே அண்ணாமலை ஜெயிச்சிருக்கணும். எல்லாருமே தமிழ்நாட்டில் இருக்க நிறைய அரசியல் பார்வையாளர்கள் அவர் ஜெயிச்சிருவாருன்னு தான் நினச்சோம். ஏன்னா வந்து கோவை அப்படிங்கிறது வந்து அங்கே ஒரு சமூக வாக்கு இருக்குது, அது மட்டும் இல்லாமல் திமுகக்கு ஆனந்த் ப்ரோ சொன்ன மாதிரி அங்கே ஒரு எதிர்ப்பு இருக்குது. ஆனால் அதையும் மீறி ஜெயிச்சிருக்காங்க அப்படிங்கிறத இது வந்து திமுக வந்து செலிப்ரேட் பண்ணி தான் ஆகணும். இப்போ அதான் சொல்லுவாங்கல்ல, இப்போ ஒரு ஐபிஎல் மேட்ச் நடக்குது அப்படின்னா வேற ஒரு ஹோம் கிரவுண்ட் ஒருத்தங்க மேட்ச்சில் போய் வின் பண்ணிட்டு வரோம் அப்படின்னா அது ஒரு பெரிய கேம் தானே. அங்கே இருக்கக்கூடிய ஏன்னா ஏகப்பட்ட எதிர்ப்புகள் இருக்கும், அங்கே அந்த ஊருக்கான ஃபேன்ஸ் தான் நிறைய பேர் இருப்பாங்க. அதெல்லாம் மீறி வின் பண்ணுறாங்க அப்படின்னா நாங்கள் இதை நிரூபிச்சிட்டோம் அப்படின்றத இவங்க மட்டும் திமுக மட்டும் சொல்லலை, அந்த அணி மட்டும் சொல்லலை, அந்த ஃபேன்ஸுக்கும் தான். இப்போ சென்னை டீம் போய் வந்து கொல்கத்தாவில் விளையாடுதுன்னா அங்கே போகக்கூடிய சென்னை ஃபேன்ஸ்க்கும் அது பெரிய பூஸ்டிங் தான். அங்கே இருக்கக்கூடிய திமுக தொண்டர்கள் மட்டும் வாக்களிச்சா கணபதி ராஜ்குமார் ஜெயிச்சிருக்க முடியாது, மக்கள் வாக்களிச்சிருக்காங்க, மக்கள் நம்பியிருக்காங்க இல்லையா? ஸோ அந்த நம்பிக்கையை வந்து திமுக இதுக்கப்புறம் எப்படி எடுத்துட்டு போகுது அப்படிங்கிறது இருக்கு.
சார், அதான் என்ன சொல்றாங்கன்னா, அது திமுக மேல இருக்கக்கூடிய நம்பிக்கை தான் அவங்க வாக்களிச்சிருக்காங்க. நீங்க எப்படி சார் பாக்குறீங்க? இப்போ இந்த திமுக தலைமை மேல இருக்கிற நம்பிக்கையில தான் வாக்களிச்சாங்களா, இல்ல வந்து மத்தியில இவங்க வரப்போறாங்க அவங்க வரப்போறாங்க ஆட்சி, அதை யோசிச்சு மக்கள் வாக்களிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா?
திமுக வந்து எப்போவுமே குழப்பறதுல கில்லாடி. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு சின்ன கோடு இருக்குன்னா, இப்போ சின்ன கோடு வந்து திமுக செய்த தவறுகள் அப்படின்னா ஒரு பெரிய கோடு போடுவாங்க. என்ன சொல்லுவாங்கன்னா, பாஜக உள்ள வந்துடும், பாஜக வந்தால் இந்தந்த பிரச்சனை நடக்கும் அப்படின்னு தமிழகத்துக்கு சம்பந்தமே இல்லாத விஷயங்களெல்லாம் சொல்லி, தமிழர்கள் வந்து தமிழக வாக்காளர்கள் பார்த்துடாத விஷயத்தை பற்றியெல்லாம் பேசி அவங்களுக்கு அதை பற்றின புரிதல் இருக்காது, அது என்னங்கிற தெளிவு இருக்காது. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொண்டு வந்து யூபியில் எப்படி நடந்தது, மத்திய பிரதேசத்தில் எப்படி நடந்தது, குஜராத்தில் எப்படி நடந்ததுன்னு சொல்லி திமுக செஞ்ச தவறுகளை தாண்டி பாஜக உள்ள வந்தால் இவ்வளோ பிரச்சனை இருக்குங்கிற மாதிரி ஒரு பிம்பத்தை கட்டமைச்சது தான் இந்த ஒரு ரிசல்ட்டுக்கு அது ஒரு முக்கியமான காரணம் ஒன்று. ரெண்டாவது, அண்ணாமலை அவர்கள் வந்து கடைசி நிமிஷத்துல தான் அங்கே வேட்பாளராக அறிவிக்கப்படுறாங்க. இது என்ன கேட்டால் மிகப்பெரிய தவறான ஒரு முடிவுன்னு நான் சொல்லுவேன். அண்ணாமலை அவர்கள் அங்கே போட்டியிடணும் அப்படின்னு அவர் நினைச்சிருந்தாலோ இல்லை டெல்லி தலைமை நினைச்சிருந்தாலோ முன்னாடியே யோசனை பண்ணியிருக்கணும். ஒரு 6-7 மாதம் முன்னாடியே யோசனை பண்ணியிருக்கணும். இவங்களுக்கு எல்லா விதமான நேரமும் இருந்தது. பட் ஆனால் அவங்க வந்து கடைசி நிமிஷத்தில் வந்து அண்ணாமலை அவர்கள் வந்து அங்கே போட்டியிடணும் அப்படின்னு சொன்னதே ஒரு மிகப்பெரிய டிராபேக். அவருக்கு ஒரு மாதம் தான் நேரம் இருந்தது. அந்த ஒரு மாதத்துலேயே மற்ற தொகுதிகளுக்கு போய் பிரச்சாரம் பண்ண வேண்டியிருந்தது, கூட்டணி கட்சிகளுக்கு போய் பிரச்சாரம் பண்ண வேண்டியிருந்தது. ஸோ அதனால் வந்து அது ஒரு மிகப்பெரிய சேலஞ்சாக தான் இருந்தது. அந்த சேலஞ்சை தாண்டி அதிமுக வேலுமணி அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய பிம்பம் அப்படி இருந்தவர் அவர். கோயம்புத்தூர்னா வேலுமணி தான் அப்படின்னு அவருடைய வேட்பாளரை வந்து எங்கேயோ பின்னாடி தள்ளிட்டு அவர் வந்து ஒரு டஃப் ஃபைட்டு கணபதி ராஜ்குமார் கொடுத்துருக்காரு. ஒரு லட்சம் வாக்குகள் தான் வித்தியாசம். அதுக்கு இன்னும் கொஞ்சம் நேரம் கிடைச்சிருந்தா இந்த திமுகவுடைய இந்த பொய் பிரச்சாரத்தை இன்னும் நல்லபடியாக இவங்க வந்து ஈடுகட்டியிருந்தா அது வெற்றியாக மாறுறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருந்திருக்கு. வரக்கூடிய காலகட்டத்தில் அந்த வெற்றியாக மாறக்கூடிய வாய்ப்பு இன்னும் அதிகமாக இருக்குன்னு தான் நான் பார்க்குறேன். சென்னையில் பாஜக வந்து அதிகமாக வாக்கு வாங்கினது அது ஒரு ரீசன்.
ஓகே விக்கி, இப்போ நீங்கள் சொல்கிறீங்க திமுக மேலே இருக்க நம்பிக்கை தான் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஆனால் கடந்த தேர்தலை விட இந்த தேர்தலை வந்து வாக்கு சதவீதம் திமுகவினருக்கு கம்மியாக தானே ஆயிருக்கு.
இல்லை, வாக்கு சதவீதம் அப்படிங்கிறத பார்க்கும்போது அது ரெண்டு ஆஸ்பெக்ட் இருக்குது. ஒன்றும் டோட்டலாக போலான வாக்கு எவ்வளோன்றதை பார்க்கணும். லாஸ்ட் டைம் வந்து 79%, 72% கிட்ட ஆச்சு. இந்த தடவை 69 கிட்ட தான் ஆச்சு. அதே மாதிரி கடந்த தடவை திமுக சிம்பிளில் யார் யார் நின்னாங்க அப்படிங்கிறத பார்க்கணும். இந்த தடவை மதிமுகவுக்கு தனி சிம்பிள் கொடுத்துட்டாங்க. லாஸ்ட் டைம் வந்து கணபதி அவர் கணேசமூர்த்தி அவர்கள் வந்து ஈரோட்டில் நிற்கும் போது திமுக சிம்பிளில் நின்னார். ஸோ அந்த ஓட்டு அப்படியே அங்கே கன்வெர்ட் ஆச்சு. வாக்கு சதவீதம் குறைஞ்சிருக்கு தான், அதில் மாற்றுக்கிறதுல. ஆனால் இவங்க சொல்கிற மாதிரி ஒரு 7% குறைஞ்சிருக்கு அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்க முடியாது. ஏன்னா 3 இயர் கணபதி அவர் கணேசமூர்த்தி ஆகட்டும், விசிகேல வந்து இவர் ரவிக்குமார் ஆகட்டும், அவங்க வந்து டிஎம்கே சிம்பிளில் நின்னாங்க. இன்னொன்று ஐஜேகேவை சேர்ந்த பாரிவேந்தன் அவர்கள் வந்து கூட்டணியில் இருக்கும்போது வந்து டிஎம்கேல தான் நின்னாங்க. ஸோ அது ஒரு ஃபேக்டராக இருந்துச்சு. ஸோ இந்த கூட்டணிகளோட வாக்கும் இருக்கு இல்லையா, அந்த டிஎம்கே சிம்பிளோட வாக்கு இருக்கு இல்லையா, ஸோ அது டைரெக்டாக போச்சு. ஆனால் இந்த தடவை அப்படி கிடையாது. எல்லாருக்குமே தனித்தனி சின்னம். கொங்கு மக்கள் தேசிய கட்சியை தவிர மற்ற எல்லா கட்சிகளுக்கும் அவங்கவுங்க கேட்ட சிம்பிள், மதிமுக சிம்பிள் கிடைக்கல, தீப்பெட்டியில் நின்னாங்க, அவங்களுக்கான ஓட்டு செக்யூர் பண்ணி அவங்க ஜெயிச்சிட்டாங்க. ஆனால் கடைசி நிமிஷத்தில் தான் அந்த ஓட்டும் போச்சு. அது மதிமுகவுக்கு விழுந்த ஓட்டு, டிஎம்கேக்கு விழுந்த ஓட்டு. ஏன்னா லாஸ்ட் டைமில் போய் இவ்வளோ ரீச் பண்ண வைக்க முடியுது அப்படின்னா அது அந்த டிஎம்கேன்ற ஃபேக்டர் தான், அதில் மாற்றுக்கிறது இல்லை. நீங்கள் வந்து என்ன கேட்டிங்கன்னா நம்பிக்கை குறைஞ்சிருச்சு, வாக்கு சதவீதம் குறைஞ்சிருச்சு இல்லையா. இப்போ இதை வந்து நம்ம எப்படி பார்க்கலாம்னா 2004 வந்து கலைஞர் அவர்கள் வந்து எதிர்கட்சியாக இருக்கும்போது ஸ்வீப் பண்ணார். இதே ஸ்வீப் நடந்துச்சு தமிழ்நாட்டில். ஆனால் இப்போ எதிர்கட்சியாக இருந்தார். ஒரு எதிர்கட்சி கவர்மெண்ட் வந்து ஸ்வீப் பண்ணுறதை நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். ஒரு ஆளுங்கட்சியாக இருக்கிற கவர்மெண்ட் வந்து 40 சீட்லையும் வெல்ல முடியுது அப்படிங்கும் போது ஆப்வியஸ்லி அவங்களுக்கான வாக்கு சதவீதம் குறையும் தான், அதில் மாற்றுக்கிறதுல. அப்படி குறைஞ்சாலும் இங்கே வின் பண்ணியிருக்காங்க. இங்கே வின்னிங் ரேஷியோ நம்ம பார்க்கணும் இல்லையா, பர்சன்டேஜ் ரேஷியோ ஒரு பக்கம் இருந்தாலும் வின்னிங் ரேஷியோ இங்கே ஃபுல் 100% இருக்குது. ஸோ அதை காமிச்சிருக்காங்க அப்படிங்கிறது மக்கள் மத்தியில் ஒரு இப்போ ஆப்வியஸ்லி வந்து எப்படின்னா, இப்போ இங்கே வின் பண்ணும்போது ஓகே இவங்க ஒரு பயங்கரமான பலத்தோடு தான் இருக்காங்க அப்படிங்கிறது இருக்குது. இன்டைரக்டாக இது எதை சொல்லுதுன்னா பெனிஃபிட்ஸ் அடைஞ்சிருக்காங்க. பெனிஃபிட்ஸ் அடையாமல் மக்கள் வாக்கு போட மாட்டாங்க. அதுவும் தமிழ்நாட்டு மக்களை பொறுத்த வரைக்கும் அவ்வளோ சீக்கிரம் வந்து நீங்கள் இப்போ நினச்சவங்களுக்குலாம் ஓட்டு போடுறவங்க கிடையாது, ரொம்ப யோசிச்சு கரெக்டாக போடுறவங்க தான். ஏன்னா அப்படி இல்லைன்னா இன்னைக்கு அதான் ஆனந்த் பிரதர் சொன்ன மாதிரி வெறும் 1 லட்சம் வாக்கு வித்தியாசம் தான் கோவையில். அண்ணாமலை அவர்கள் நல்லா டஃப் ஃபைட் கொடுத்துருக்காரு. பட் ஸ்டில் அங்கே வின்னிங் ரேஷியோன்னு ஒன்று இருக்குது. ஸோ அதை நம்ம பார்க்கணும். இன்னொன்று வந்து ஸ்பீச் அப்படின்றது வந்து எதிர்ப்பாக பேசினாங்க அப்படின்னு பார்த்தோம்னா மோடி அவர்கள் பேசுனதுக்கும் தான் அப்போ ஏகப்பட்ட எதிர்வினைகள் இங்கே நடந்திருக்கு. இப்போ குஜராத்தில் சொல்லணும் அப்படின்னா ஒரு தொகுதியில் வந்து அங்கே தான் சொன்னார், ஒருவேளை காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்துச்சு அப்படின்ட்டா உங்கள் முஸ்லீம்களுக்கு வந்து உங்களுடைய சொத்துக்களை வாங்கி கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அங்கே அவங்க இழந்திருக்காங்க அந்த சீட்டை. அந்த பேச்சு பேசின இடத்துல அவங்க இழந்திருக்காங்க. அதேமாதிரி ராஜஸ்தான்லேயும் ஒரு இடத்துல வந்து உங்ககிட்ட 2 எருமை மாடுகள் இருந்துச்சு அப்படின்னா ஒன்றை பிரித்து கொடுத்துருவாங்கன்னு மோடி எங்கே பேசினாரோ அங்கே சீட்டை இழந்திருக்காங்க. ஸோ இந்த மாதிரி எதிர்ப்பு பேச்சுகள் வந்து எல்லா கட்சிகள்லையும் இருக்கும். இது வந்து ஒரு அது சொல்றேன், ஒரு எலெக்ஷனில் ஒரு கேம்பெயின் போகும்போது எல்லாருமே பேசுகிறதா. இப்போது காங்கிரஸ் சொன்னாங்க கான்ஸ்டியூஷனை மாற்றிடுவாங்க அப்படின்றத, கான்ஸ்டியூஷனை மாற்றிடுவாங்களா? யாரால மாற்ற முடியும்? யாராலையும் மாற்ற முடியாது. ஆனால் அதை எந்த உதாரணத்தை வச்சு சொன்னாங்க அப்படின்னா 370 வந்து ராஜ்யசபாவில் போய் பாஸ் பண்ணாங்களே. ஸோ அந்த மாதிரி ஃபேக்டர்ஸை வச்சு ஒரு யூகத்தில் சொல்கிறதா, ஒரு அசம்ஷனில் ஒரு பேச்சுக்கு சொல்கிறதா, ஒரு தேர்தல் பிரச்சாரம் அப்படிங்கும்போது அந்த மாதிரி எல்லா கட்சிகளும் மாற்றி மாற்றி சொல்கிறதா. பட் அதை சொல்லியும் அதை வின் பண்ணியிருக்காங்க இல்லையா? ஸோ அதை நம்ம அந்த வின்னிங் ரேஷியோ பார்க்கணும்னு நான் நினைக்கிறேன்.
ஓகே சார், நீங்கள் வந்து பாஜகவுடைய அந்த வீழ்ச்சி அப்படிங்கிறத எப்படி பார்க்குறீங்க சார்? அதுக்கு நிறைய ஆஸ்பெக்ட் சொன்னாங்க விக்னேஷ்.
இல்லை, வீழ்ச்சின்னு இல்லை, இது பாஜகவோட வீழ்ச்சியாக இந்த எலெக்ஷனை நம்ம பார்க்க முடியாது. ஆப்வியஸ்லி அவர் சொன்ன மாதிரி திமுகவோட ஓட்டு வந்து சரிஞ்சது இல்லையா? அந்த ஆன்டி கவர்மெண்ட் ஓட்டு வந்து டைரெக்டாக ஏடிஎம்கேக்கு போயிருந்துச்சு அப்படின்னா இன்றைக்கி அவங்க 1% வச்சிருக்கக்கூடாது. அது ஃபர்ஸ்ட் ஃபேக்டர். ஏன்னா இப்போ அந்த அந்த 5% அப்படின்ற சொல்லி அந்த அந்த ஓட் ஷேர்லாம் போக ஒரு மிச்சம் ஒரு 3% குறைஞ்சிருக்கு அப்படின்னாலுமே அந்த 3% மொத்தமாக ஏடிஎம்கேக்கு தான் போயிருக்கணும். ஆனால் போகலை, அது பிரிஞ்சிருக்கு. ஸோ பாஜக அவங்களோட கணிசமான வாக்குகளை இந்த இடத்துல கூடி தான் வச்சிருக்கிறாங்க.
ஸோ நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க?
இல்லை, மோடி பேசின அந்த பேச்சுக்கள் அந்தந்த தொகுதியில் தோற்றுருக்கலாம். பட் அவர் மோடியோடைய ஸ்பீச் வந்து எப்படின்னா அந்த தொகுதிக்கான ஸ்பீச் கிடையாது, ஒட்டுமொத்த தேசத்துக்காக அவர் பேசின விஷயங்கள். ஸோ அதை நேஷன் வைடாக என்ன கிரியேட் பண்ணியிருக்குன்னு தான் பார்க்கணும். எந்த ஒரு கவர்மெண்ட்டும் 10 வருஷத்துக்கு அப்புறம் 240யோட ரிட்டர்ன் வந்ததே கிடையாது. இன்னும் சொல்லப்போனால் 10 வருஷம் வேறு கவர்மெண்ட் ஆட்சியில் இருந்ததுக்கு அப்புறம் எதிர்கட்சியில் இருக்கிறவங்க கூட 240 எடுத்து வந்தது கிடையாது. இந்த மாதிரி நிறையா சம்பவம் பார்த்துருக்கோம். ஸோ 10 ஆண்டுகள் ஆட்சிக்கு பிறகு மிகப்பெரிய ஒரு எதிர்கட்சிகள் சேர்ந்த ஒரு கூட்டணி, இவ்வளோ பேரும் தாண்டி அத்தனை கட்சிகளும் சேர்ந்து அந்த கூட்டணி வாங்கின சீட்டை விட பாஜக அதிகமாக சீட்டு வாங்கியிருக்கு அப்படின்னு சொன்னால் பாஜகவுக்கு தேசிய அளவில் பெரிய ஆன்டி கம்பெனிஸ்லாம் கிடையாது. கொஞ்சம் அங்கங்கே ஓடி ஈக்குவேஷன்ஸ்னால வந்து அவங்க ஒரு 60-70 சீட்டு இழந்திருக்காங்களே தவிர அது வந்து அவங்களுடைய கிராபிங் ஸ்பேஸில் தான் இருக்குது. எப்போ வேணால் வந்து பாஜக அதை அந்த இலக்கு அடையிற பொசிஷனில் தான் இருக்குது. ரொம்ப ஒரு வீழ்ச்சி கிடையாது. ரெண்டாவது விஷயம், தமிழ்நாட்டில் திமுக 40 சீட் ஜெயிச்சதுக்கு ஒரு முக்கியமான காரணம் வாக்குப்பதிவோடைய எண்ணிக்கை குறைவாக இருந்தது. என்ன அப்படின்னு சொன்னால், தமிழக மக்கள் எப்படி எடுத்திருக்கலாம், இது வந்து பாராளுமன்ற தேர்தல், பிரதமருக்கான தேர்தல், இந்த நேரத்தில் நான் வந்து திமுகவுக்கு எதிராக இருக்கிற என் கோவத்தை காட்ட வேண்டாம் அப்படின்னு நினச்சிட்டு அவங்க ஓட்டு போடாமல் இருந்திருக்கலாம். ஸோ ஒரு சட்டசபை தேர்தல் வரும்போது 2026 கண்டிப்பாக இவங்க வேண்டாம் போதும் சாமி அப்படின்னு சொல்லக்கூடிய மக்கள் அப்பதான் வந்து ஓட்டு போடவே வருவாங்க. அப்படி அவங்க ஓட்டு போட வரும்போது அந்த ஓட்டை எந்த கட்சிகள்லாம் வாங்குதோ அப்போ ஒரு ஒரு ஒருங்கிணைந்த ஒரு பலமான எதிர்கட்சி கூட்டணி இருந்தது அப்படின்னு சொன்னால் திமுக வந்து 2000 இப்போ 11ல் எந்த இடத்துக்கு தள்ளப்பட்டாங்களோ 3வது இடத்துக்கு தள்ளப்பட்டாங்க தமிழ்நாட்டில். அந்த இடத்துக்கு போகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. ஏன் அப்படின்னு சொன்னால், நான் சொன்னேன் இல்லையா, சின்ன கோடு பெரிய கோடுன்னு. இப்போது தமிழ்நாட்டில் இன்றைக்கி மிகப்பெரிய பிரச்சனையை சந்திக்கக்கூடியது தமிழகத்தில் இருக்கக்கூடிய போக்குவரத்து கழகங்கள் தான். பஸ் எல்லாம் நம்ம பார்க்குறோம், ஓடிட்டே இருக்கும்போது வீல் ஒரு பக்கம் கழண்டு ஓடுது, டோரு கழண்டு விழுது, ஸ்டெப்பு வந்து வண்டி ஓடிட்டே இருக்குது, கீழே வந்து இந்த காருக்கு மேலெல்லாம் டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கும்ல, எந்திரிச்சு போய் பார்க்கலாம்ல, அது மாதிரி கீழே என்ன போயிட்டுருக்கு, பள்ளம் இருக்கா இல்லாட்டி ஸ்பீட் பிரேக்கர் இருக்கான்னு பார்த்துட்டு ஓட்டுற மாதிரி கீழெல்லாம் ஓப்பனாக இருக்கிறதெல்லாம் நம்ம பார்க்க முடியுது. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது இதை எப்படி அவங்க வந்து மறைக்க பார்க்குறாங்கன்னா, பெண்களுக்கான இலவச போக்குவரத்து இது வந்து கொஞ்சம் மக்கள் வந்து யோசிக்க ஆரம்பித்தாங்கன்னா இவங்க எக்ஸ்போஸ் ஆகிடுவாங்க. பெண்களுக்கு இலவசமாக நீங்கள் பஸ்ஸு கொடுத்தீங்க, ஆனால் ஆண்களுக்கான விலையை உயர்த்திட்டீங்க, போக்குவரத்து டிக்கெட்டோடைய விலையை உயர்த்திருக்கீங்க. பெண்களுக்கு இலவசம், ஒரு வீட்டில் பொண்ணு மட்டும்தான் இருக்குமா என்ன? அந்த வீட்டில் ஒரு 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 லேடி வந்து வெளில போகிறாங்கன்னா 4 ஆம்பளைங்க வெளில போவாங்க. அப்போது இயல்பாக அந்த குடும்பத்துக்கு நஷ்டத்தை தான் ஏற்படுத்தி தந்திருக்கு. அது மட்டும் இல்லை, பாதுகாப்பு இல்லாத ஒரு போக்குவரத்து கழகம். ஸோ பாதுகாப்பு இல்லாத போக்குவரத்து கழகம், ஒரு குடும்பமாக நீங்கள் பார்க்கும்போது போக்குவரத்து செலவு அதிகப்படுத்தியிருக்காங்க. இவ்வளோ பெரிய பிரச்சனையை இலவச பெண்களுக்கான இலவச பஸ் பயணம் அப்படின்னு சொல்லி மறைக்கிறாங்க. அது எல்லா பஸ்ஸும் கிடையாது, அதுலேயும் ஒயிட் போர்டு தான். ஸோ இந்த மாதிரி பிம்பத்தை கட்டமைச்சு தான் இந்த தடவை திமுக வந்து அவங்களுடைய தோல்வியை வந்து தடுத்திருக்காங்க. 2026 இது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அவங்களுக்கு. இன்னும் 2 வருஷம் அராஜகங்கள் அக்கிரமங்கள் அதிகமாகும், மக்கள் இன்னும் கண் திறந்து பார்ப்பாங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன கோல்மால்கள்லாம் வந்து வெளிப்படும் போது இயல்பாக 26ல் ஒரு பெரிய வீழ்ச்சியை அவங்க சந்திப்பாங்க.
ஓகே விக்னேஷ், நீங்க சொல்லுங்க, 2026ல ஒரு வலுவான எதிர்கட்சி உருவாகுமா, இல்ல திமுகவே வீழ்த்திட்டு வேற யாராவது மேல வருவாங்கன்னு பாக்குறீங்க?
இல்லை, 2026 வந்து ஒரு பெரிய டஃப் ஃபைட்டாக இருக்கும் திமுக, அதில் டவுட் இல்லை. ஆனால் ஜெயிச்சிருவாங்க. எப்படின்னா, இப்போது ஆனந்த் பிரதர் உதாரணம் சொன்னார் இல்லையா, அந்த பஸ்ஸஸ் அப்படின்னு சொல்லி நான் அதுலேருந்தே வரேன். இப்போ வந்து பஸ்ஸஸுடைய ரேட் உயர்த்தப்பட்டிருக்கு அப்படிங்கிறது வந்து மாநகராட்சி பேருந்துகள் உயர்த்தப்படல. இப்போ ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊருக்கு போகணுன்னா அங்கே வந்து அந்த ரேட் வந்து உயர்த்திருக்காங்க. அதுவும் கணிசமாக தான். ஒரு 8லேருந்து 12 ரூபாய்க்குள்ளே தான் உயர்த்திருக்காங்க ஒரு ஒரு டிக்கெட்டுக்கும், அவ்வளோதான் உயர்த்திருக்காங்க. அதற்கான வந்து ரேஷியோஸ் ஃபேக்டர்ஸ் வந்து டோல்கேட்டோட ரிஃப்ளெக்ஷன்ஸை, டோல்கேட்டோட ப்ரைஸ் ஆகட்டும், அது சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட ரைஸ். அங்கே ரைஸ் ஆகும்போது இங்கே இருக்கக்கூடிய மாநில பேருந்துகளும் உயர்த்தி தான் ஆகணும். அதையும் மக்களுக்கு அஃபெக்ட் ஆகாத வழியில தான் ஏற்றிருக்காங்க. ஸோ அது ஃபஸ்ட்டு. ரெண்டாவது, இங்கே 1000 நியூ பஸ்ஸஸ் வந்திருக்கு. அந்த நம்மளோட எல்லோ பஸ்ஸஸ் பார்த்துருப்போம். அது எல்லாமே முந்தைய இருந்த பேருந்துகளோட இப்போ வந்து ரொம்ப நல்லாவே கட்டமைச்சிருக்காங்க அப்படிங்கிறத நான் சொல்ல, போக்குவரத்து துறையும் சொல்லலை, பஸ்ஸை ஓட்டுற டிரைவர்ஸும் கண்டக்டர்ஸுமே சொல்கிறாங்க பேசஞ்சர்ஸ்க்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. திமுக மேலே இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டை அவங்க கிளாம்பாக்கத்துக்கு பேருந்து நிலையத்தை மாற்றுனது, அதில் மாற்றுக்கிறதே இல்லை. நிறைய பேர் சஃபராங்க. ரீசெண்ட் டைமில் நான் ஊருக்கு போயிட்டு வரும்போது கூடமே அதில் நான் சஃபரானேன். ஏன்னா ரொம்ப தூரமாக இருக்குது நம்ம ஊர்லேருந்து.
இங்கிருந்து நம்ம அங்கே போய் கிளம்பி போகிறதுக்கு ஒரு ஹாஃப் அ டே கிட்ட ஸ்பெண்ட் ஆகிடுது. இப்போ அது வந்து எல்லா மக்களுக்கும் அது பாசிபிள் கிடையாது. இப்போ ஐடியில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு வந்து இப்போ திருவான்மியூரில் இருக்காங்க அப்படின்னா அதை முடிச்சுட்டு அவங்க அவங்க ஆஃபீஸில் பெர்மிஷன் கொடுக்க மாட்டாங்க. அந்த மாதிரி ஏகப்பட்ட ஃபேக்டர்ஸ் மக்களுக்கு இருக்குது. அதை யோசிக்காமல் திமுக வச்சுட்டாங்களான்னா ஆமாம் வச்சுட்டாங்க தான், அது ஒரு குற்றச்சாட்டு அவங்க மேலே இருக்குது. ஆனால் அங்கே போய் இன்றைக்கி அவங்க போகிறதுக்கு ஒரு ஈஸி ஆக்சஸும் இருக்குது. எப்படின்னா, நீங்கள் ஒருவேளை கோயம்பேடில் பஸ் ஏறுறீங்க அப்படின்னு வைங்களேன், இது நான் சும்மா போகும்போது யோசிச்சது, கோயம்பேடில் பஸ் ஏறணும்னா நம்ம வண்டலூர் போகிறதுக்கே ஒரு 1.5 hour ஆயிடும். நம்ம இந்த ஒரு ப்ரெஷர் இருக்குது பார்த்தீங்களா, சிட்டிக்குள்ளே போகிற ப்ரெஷர், அந்த ப்ரெஷர் அங்கே போகிறதுனால அவாய்டாக இருக்குது. இதை யோசிக்கிற ஒரு சில மக்கள் ஓகே பரவாயில்ல தான் அப்படின்றது எப்போ அவங்க மைண்ட் செட்டுக்கு வரும்னா 26 வருது இல்லையா, இந்த டைம் போக போக அவங்க அதுக்கு பழக்கப்பட்டுருவாங்க. ரெண்டாவது அவங்களுக்கு ஓகே இது ஒரு மாதிரி கரெக்டாக தான் இருக்குது போல் அப்படின்றது செட் ஆகிடும். மூணாவது, இப்போ இந்த வந்து பஸ்ஸுக்கு வந்து ஃப்ரீ கொடுக்குறாங்க, ஃப்ரீ பஸ் போகுது அப்படின்றது வந்து பெனிஃபிஷியராக எந்த அளவுக்கு இருக்கும் நான் யோசிச்சேன்னா, இப்போ வந்து ஒரு வீட்டில் வந்து பெண்கள் மட்டும் இல்லை ஆண்களும் இருக்காங்க தான், அதில் மாற்றுக்கிறதுல. இப்போ வந்து எப்படி சொல்கிறது, ஒரு வீட்டில் வந்து அப்பா, பொண்ணு, அம்மா 3 பேர் இருக்காங்க அப்படின்னு வைங்களேன். அப்பாவுக்கு மேபி அந்த டிக்கெட் ரேட் இருக்கலாம். இப்போ இவங்க 2 பேர் பஸ்ஸில் போனாங்கன்னா பஸ் ரேட்டுக்கான ஒரு இது குறையும் அவங்க போயிட்டு வரதுக்கு. இந்த மந்த்லி ஒரு பெண்ணுக்கூட அந்த பஸ் ரேட் எவ்வளோ குறைக்கப்படுது அப்படின்னு பார்த்தோம்னா அரௌண்ட் 800 to 1000 rupees save பண்ணுறாங்க அப்படிங்கிறத வந்து tamil nadu கவர்மெண்ட்டே கொடுத்துருக்கு. இந்த மாதிரி இவ்வளோ சேவ் பண்ணுறாங்க, இவ்வளோ கணக்கு போட்டிருக்காங்கன்ற டேட்டாவே ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒரு மாதத்துக்கு ஒரு வீட்டில் 800 ரூபாய் சேவ் ஆகுது. அந்த பெண்களுக்கு மாதம் 1000 ரூபாய் கொடுக்கப்படுது, ரைட்டா? இன்டைரக்டாக உங்களுக்கு ஒரு அமௌண்ட் சேவும் ஆகுது, உங்களையே அறியாமல் ஒரு அமௌண்ட் சேவ் ஆகுது. உங்களுக்கு ரொம்ப டைரெக்டாக உங்களுக்கு ஒரு அமௌண்ட் வந்து பேங்க்கில் விழுகுது. இப்போ பசங்களுக்கு கிடையாது அப்படிங்கிற போது ஆகஸ்ட் மாதத்துலேருந்து இன்றைக்கும் நேற்று I think இந்த தமிழ் புதல்வன் திட்டம் அப்படிங்கிறத இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அது ஆப்வியஸ்லி பெனிஃபிஷியரியாக தான் இருக்கும். இது எல்லாமே டிஎம்கேக்கு வந்து 26ல் ரிஃப்ளெக்ட் ஆகும். அவங்க ஜெயிக்கிறதுக்கான ரேஷியோவை எடுத்து தூக்கி பெருசாக வச்சுருவாங்க. ஆனால் ஏன் டஃப் ஃபைட்டாக இருக்குன்னா, விஜய் வராரு, இங்கே bjp வளர்ந்துக்கிட்டு இருக்கு, ஏடிஎம்கே என்ன மூவ் பண்ண போகிறாங்கன்னு தெரியல, ரொம்ப சைலண்ட்டாக இருக்காங்க. ஸோ ஒரு மிக இப்போ இவங்க இப்போ ஆனந்த் பிரதர் சொன்னார், இங்கே வந்து bjp எதிர்த்து மோடி எதிர்த்து பெரிய எதிர்க்கட்சிகள் கூட்டம் வந்து இங்கே ஃபார்ம் பண்ணாங்க. ஒருவேளை டிஎம்கேவை எதிர்த்து இங்கே பெரிய ஒரு கூட்டணி ஃபார்ம் ஆகுதுன்ற பட்சத்தில் டிஎம்கே வந்து கொஞ்சம் அதிருவாங்க, தடுமாறுவாங்க, அதில் மாற்றுக்கிறது இல்லை.
தடுமாறுவாங்க சார். நிறைய சொன்னாங்க. அதாவது டிஎம்கே உடைய அந்த கொடுக்கக்கூடிய அந்த விஷயங்கள்லாம் வந்து டைரக்டாகவும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது, இன்டைரக்டாகவும் ஹெல்ப்ஃபுல்லாக தானே இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு சொல்கிறாங்க சார்.
பிரதர் சொல்லும்போது சொன்னார், 1000 புது பஸ் வாங்கியிருக்காங்க, அதெல்லாம் நல்லா தான் இருக்கும் ஓட்டுறதுக்கு. புது பஸ் வாங்கும்போது நல்லா தான் இருக்கும் ஓட்டுறதுக்கு. பிரச்சனையும் இங்கே என்னென்னா, அந்த புது பஸ்ஸை எப்படி புதுசாக வச்சுக்கிறதுங்கிறது தான். அந்த புது பஸ்ஸை புதுசாக வச்சுருக்கணும் அப்படின்னு சொன்னால் போக்குவரத்து கழகம் லாபத்தில் ஓடணும், லாபத்துலேயும் ஓடணும். அதே மாதிரி பப்ளிக்கு வந்து அது வந்து அஃபோர்டபுளாக இருக்கணும். இது இந்த ஈக்குவேஷனை வந்து பேலன்ஸ் பண்ணணும். இப்போ திமுக என்ன பண்ணுதுன்னா, இத்தனை நாள் வந்து அப்படி இப்படின்னு ஓட்டுக்கு காசு கொடுத்துட்டு இருந்தாங்க. அவங்க பாக்கெட்ல இருந்து எடுத்து, இல்லாட்டி அவங்க எப்படியோ சம்பாதிச்ச காசை வந்து இப்படி செலவு பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ என்ன நினச்சிட்டாங்க அப்படின்னா, நம்ம ஆட்சியில் இருக்கோம், எதுக்கு நம்ம காசு இல்லை நம்ம கஷ்டப்பட்டு வேறு விதத்துலலாம் சம்பாதிச்ச காசை எடுத்து மக்களுக்கு கொடுக்கணும், அரசாங்க கஜானாலேருந்தே எடுத்து கொடுத்து அவங்கள வந்து நம்ம கவர்ந்துருவோம் அப்படின்னு சொல்லி, அதுதான் இந்த பெண்களுக்கு 1000 ரூபா, அதுக்கப்புறம் வந்து இது உதவுதான்னு கேட்டால் இது வந்து 1000 ரூபா கிடைச்சதுன்னா கண்டிப்பாக எல்லாருக்கும் சந்தோஷம் தான். எனக்கு ஒரு 1000 ரூபா கிடைக்குது, ஏன் கீழே கிடைக்கட்டுமே ஒரு 1000 ரூபா, நான் எடுத்து ஒரு 1000 ரூபா கிடைச்சிது அப்படின்னு நான் சந்தோஷப்படுவேன், அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் உங்களை மறைமுகமாக எப்படியெல்லாம் வந்து இந்த அரசாங்கம் வந்து துன்புறுத்துறது. பால் விலை எல்லா வீட்லேயுமே பால் வாங்குறாங்க. பால் விலை எவ்வளோ உயர்ந்திருக்குன்னு நம்ம பார்க்கணும். மின்சாரம் வந்து நாங்கள் வந்தால் மாதம் மாதம் கணக்கெடுப்போம்னு சொன்னாங்க, எடுக்கலை. 2 மாதமாக தான் எடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கட்டணத்தை பல முறை உயர்த்திட்டாங்க. சொத்து வரி உயர்த்தவே மாட்டோம் நாங்கள், சொத்து வரியை உயர்த்திட்டாங்க. ஒரு சாமானியன் வந்து வேலைக்கு போகிறான், ஒரு இளைஞன் வேலைக்கு போகிறான் அப்படின்னு சொன்னால் அவனுக்கு 2-3 கனவுகள் இருக்கும் முன்னாடி. ஒரு கல்யாணம் பண்ணணும், ஒரு வீடு கட்டணும், ஒரு வண்டி வாங்கணும் அப்படின்னு சொல்லி. அதில் அவனுடைய முக்கியமான கனவு அந்த வீடு கட்டுறது. சிமெண்ட்டு, கம்பி எல்லாம் இந்த அரசாங்கம் வந்த உடனே ஏறின விலைகள் அது ஏறிக்கிட்டே இருக்குது, மேலே பார்த்த மாதிரி தான் போயிட்டுருக்கு. இவ்வளோ விஷயத்தில் வந்து உங்களுக்கு வந்து செலவு வச்சுக்கிட்டு கிட்டத்தட்ட 10,000 15,000 ரூபா உங்களுக்கு செலவு அதிகப்படுத்திட்டு 1000 ரூபா தரேன், அது எல்லாருக்கும் தர்றதில்லை, அதுக்கும் ஒரு தகுதி இருக்கிற பெண்களுக்கு தான் தருவேன்னு சொல்கிறாங்க. அப்படி வந்து திருப்பி அந்த மாயத்துக்குள்ளேயே பெண்களுக்கெல்லாம் 1000 ரூபா தரோம் அப்படிங்கிற மாயத்துக்குள்ளேயே இந்த மக்களை வச்சுக்கிறதுக்கான முயற்சியில் திமுகவும் திமுகவை சார்ந்த ஊடகங்களும் முயற்சி பண்ணுது. நான் தான் சொன்னேன், 26ல் இது நடக்கவே நடக்காது. திமுகவை பிடிக்காம திமுக வரவே கூடாதுன்னு நினைக்கக்கூடிய மக்கள் இந்த தடவை பல பேர் ஓட்டு போடல. இது திமுகவை வீட்டுக்கு அனுப்ப வேண்டிய தேர்தல் கிடையாது, அதனால் நம்ம ஏன் போய் போடணும் அப்படின்னு போடலை. கண்டிப்பாக 26ல் அத்தனை பேரும் வருவாங்க. தமிழகத்தில் 80% மேலே வாக்குப்பதிவு நடக்கும், திமுக வீட்டுக்கு அனுப்பப்படும் அப்படிங்கிறது தான் பெருவாரியான மக்களுடைய பார்வையாக இருக்குது.
நீங்க என்ன விக்கி சொல்றீங்க? 26ல் திமுக வீட்டுக்கு அனுப்பப்படுவார்களா?
கஷ்டம்தான். நான் தான் சொல்லிட்டேன் இல்லையா, அது ரொம்ப சிம்பிளாக முடிச்சிட்டேன். ஆனந்த் பிரதர் வந்து ஒரு அசம்ஷன் நான் சொல்கிறேன், அப்படி இந்த மாதிரி நடக்கலாம் இவங்க வந்துடுவாங்கன்ட்டு. நான் இருக்கிறத வச்சு சொல்கிறேன். 40 சீட் முடியாதுன்னாங்க, ஜெயிச்சிட்டாங்க. அங்கே வந்து மேலே சொன்னாங்க, அதான் நம்ம ஏற்கனவே பேசின மாதிரி தான், 400 சொன்னாங்க, அவங்களால 400 எடுத்துகிட்டு வர முடியல. இவங்க 40 சொன்னாங்க, எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. இட்ஸ் ப்ரூவன்ல.
சரி, இப்போ திமுகவை பிடிக்காதவங்களாம் வந்து மாற்றுக் கட்சிகளுக்கு ஓட்டு போட்டாங்க அப்படின்னா?
போடுவாங்க, அதில் மாற்று கருத்து இல்லை. நான் தான் சொன்னேன் இல்லையா, இங்கே வந்து இப்போவே இந்த ரிஃப்ளெக்ட் ஆயிருக்குதான். ஒரு 3-4% ஓட்டு வந்து குறைஞ்சிருக்கு. பிஜேபிக்கு போயிருக்கு, ஏடிஎம்கேக்கு போகலை, நாம் தமிழருக்கு போயிருக்கு, இந்த ரெண்டு கட்சிகளுக்கும் போயிருக்கு. நீங்கள் விஜய் வந்தாருன்னா விஜய்க்குமான வாக்கு சதவீதம் இங்கேருந்து கொஞ்சம் போகலாம், அதில் நான் தான் சொன்னேன், அது எதுவுமே பிரச்சனை இல்லை. ஆனால் இங்கே வாக்கு சதவீதம் சட்டமன்றத்துக்கு உயரும். அப்படி உயரும்போது திமுகவுக்கு அது பயங்கரமாக ரிஃப்ளெக்ட் ஆகும், அவங்க வின் பண்ணுவாங்க. நான் சொன்னேன், சைலண்ட்டாக வின் பண்ணுவாங்க, ரொம்ப சைலண்ட்டாக வின் பண்ணுவாங்க.
ஆனால் அதிமுக தரப்புல என்ன சொல்லப்படுதுன்னா, நாங்கள் சைலண்டாக மூவ் பண்ணிட்டு இருக்கோம், நாங்கள் தான் வின் பண்ணுவோம் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா சட்டமன்ற தேர்தல் தான் வந்து யார் முதலமைச்சர் அப்படின்னு தேர்ந்தெடுக்க போகிற தேர்தல். இது வந்து பிரைம் மினிஸ்டரோ அதெல்லாம் தேர்ந்தெடுக்க போகிறது இல்லை. ஸோ அப்போ தான் மக்கள் வந்து யோசிப்பாங்க, யோசிச்சு யாருக்கு வாக்களிக்கணுன்றதை புரிஞ்சு அவங்க செயல்படுவாங்க அப்படின்னு அதிமுக தரப்புல சொல்லப்படுறாங்க.
இல்லை, அதிமுக தரப்புலேருந்து அவங்க வைக்கக்கூடிய பாயிண்ட் வந்து நியாயமான பாயிண்ட் தான். அவங்க வந்து ஒரு சிம்பிள் இருக்குது, பெரிய பார்ட்டி, நோ டவுட். பட் அவங்க கட்சிக்குள்ளேயே ஏகப்பட்ட பிரச்சனைகள் போயிட்டு இருக்கிறத பார்க்குறோம். எடப்பாடி அவர் வந்து தன்னை வந்து முன்னிறுத்தி எடுத்துகிட்டு போயிட்டு இருக்காரு, அதுக்கு நடுவில் ஓபிஎஸ் வரணும் அப்படின்னு இருக்காரு. இந்த கன்ஃபியூஷன் இன்னும் செட்டில் ஆகலை. ஒரு பக்கம் எஸ்பி வேலுமணி கூட்டணி வேணுன்றாரு, ஜெயக்குமார் இல்லை அது அண்ணனோட ஓன் ஸ்டேட்மெண்ட் அப்படிங்கிறாரு. இதுவே இன்னும் நிலுவையில் தான் இருக்குது. இது சார்ட் அவுட் ஆகணும். மேபி விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் எடப்பாடி ஜெயிச்சிட்டாரு அப்படின்னு வைங்களேன், அதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. மேபி அப்போவுமே வந்து ஓகே ஏடிஎம்கேவும் வந்து ப்ரூவ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க, அவங்களுக்கு ஒரு பவர் இருக்குது போல் அப்படின்னு மக்கள் நம்ப ஆரம்பிப்பாங்க.
ஓகே சார், இப்போ பாஜக வந்து வரப்போகிறாங்க, தமிழகத்தில் ஸ்ட்ராங்காக நிற்க போகிறாங்க அப்படின்னா முதலமைச்சராக யாரை வந்து நிறுத்துவாங்க? அண்ணாமலை அவர்களை தான் நிறுத்துவாங்களா?
நான் முன்னாடி போன எபிசோடில் பேசும்போது கூட சொல்லியிருந்தோம், பாஜகவுக்கு அந்த மாதிரி ஒரு பழக்கம் கிடையாது. முதல்வர் வேட்பாளரை சொல்லி தேர்தல் சந்திக்கிற பழக்கம் கிடையாது. மத்திய பிரதேஷ்னா உதாரணமாக சொன்னேன், சிவராஜ் சிங் சௌஹான் வந்து அவ்வளோ அங்கே பாப்புலரான ஒரு லீடர்.
சொன்னீங்க.
அவர் முதலமைச்சராக கிட்டத்தட்ட 18-19 வருஷமாக இருந்த ஒரு லீடர். அவரையே வந்து முதலமைச்சர் வேட்பாளராக அறிவிக்காம தான் தேர்தலை சந்திச்சாங்க. பயங்கர வெற்றியும் கண்டாங்க. அதனால் தமிழ்நாட்டில் வந்து அறிவிப்பாங்களா அப்படின்னா தெரியல. பாஜகவுக்கு அந்த மாதிரி ஒரு பழக்கம் கிடையாது. தமிழ்நாட்டுக்கு தனியாக எக்ஸ்க்ளூசிவாக திரு அண்ணாமலை அவர்களை ஒரு முதல்வர் வேட்பாளராக அறிவிப்பாங்களா அப்படிங்கிறத நம்ம காத்திருந்து தான் பார்க்கணும். தமிழக தேர்தலில் முதலமைச்சர் வேட்பாளர் இல்லாமல் திமுகவை எதிர்கொள்வது கஷ்டம். ஏன் அப்படின்னு சொன்னால் திமுகவுக்கு ஸ்டாலின் அப்படிங்கிற ஒரு தலைவர் இருக்கார், அவர் தான் சிஎம் ஃபேஸ். இந்த பக்கம் அதிமுகவுக்கு எடப்பாடி இருக்கார். எடப்பாடி வந்து ஜெயலலிதா அளவுக்கு ஸ்ட்ராங்கான ஒரு ஃபேஸ் கிடையாது, ஒரு பாப்புலரான ஆள் கிடையாதுன்னாலும் ஒரு லீடர் அங்கே இருக்காங்க. அவர் தான் முதலமைச்சர் வேட்பாளர்னு அந்த கட்சியை ஃபாலோ பண்ணக்கூடியவங்க அத்தனை பேருக்குமே தெரியும். பாஜகவும் அந்த குழப்பத்திலே இருக்காங்க. பாஜக தொண்டர்கள், அண்ணாமலை ஆதரவாளர்கள், அவருடைய ஃபாலோவர்ஸ் எல்லாம் இவர் தான் முதல்வர் அப்படிங்கிறதுல தெளிவாக இருக்காங்க. ஆனால் ஒரு கட்சியாக நீங்கள் பார்க்கும்போது அந்த தொண்டர்களுக்கு ஒரு கன்ஃபியூஷனாகவே இருக்குது, நம்மளுடைய முதல்வர் வேட்பாளர் யார் அப்படின்னு. ஸோ அந்த கன்ஃபியூஷனை வந்து டெல்லி தலைமை கிளியர் பண்ண முடிஞ்சுது அப்படின்னு சொன்னால் தமிழகத்தில் திமுக எதிர்கொள்வதற்கு அது ஒரு மிகப்பெரிய ஒரு ஆயுதமாக இருக்கும்.
இப்போ அதான் சார் சொல்ல வரேன். இப்போ வந்து ஒரு முதலமைச்சர் வேட்பாளரை வந்து நியமிச்சிட்டாங்க அப்படின்னா ஒரு ஸ்ட்ராங்காக நீங்கள் சொல்ல மாதிரி சிஎம் ஃபேஸ் இவங்க அண்ணாமலை அவர்கள் அப்படின்ற மாதிரி ஒரு இது வரும்ல. ஸோ அதை வந்து கிரியேட் பண்ணுவாங்களா சீக்கிரமா, இல்லை டைம் எடுப்பாங்களா சார்?
கோயம்புத்தூரில் பாஜக பண்ண தவிர 26க்கு பண்ணக்கூடாது. கடைசி நிமிஷத்தில் போய் ஒரு வேட்பாளர் அறிவித்து அவரை வந்து அவர் அங்கே போய் அந்த ஒரு மாதத்துக்குள்ளே அங்கே போய் அவரை ப்ரூவ் பண்ண வேண்டிய ஒரு தேவைப்பட்டது. அப்படி இல்லாமல் முன்னாடியே பாஜக அறிவித்து இவர் தான் முதல்வர் வேட்பாளர், யாராக வேணா இருக்கட்டும், ஆனால் முன்னாடியே அறிவித்து இவர் தான் முதல்வர் வேட்பாளர், இவர் மையமாக தான் எங்களுடைய கேம்பெயின் இருக்கும், இவருக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு சொன்னாதான் தமிழக மக்கள் கட்சிக்கு ஓட்டு போடுவதில்லை, தமிழக மக்கள் நபர்களுக்கு தான் ஓட்டு போடுறாங்க. ஸோ அதனால் வந்து பாஜகவும் அதை புரிஞ்சுக்கிட்டு செயல்படுவாங்கன்னு நான் நம்புகிறேன்.
சரி, ஓகே சார், ரெண்டு பேருமே அவங்களுடைய கருத்துக்களை முன் வச்சிருக்கீங்க. ஸோ நல்லா ரொம்ப அழகாக இருந்தது. இனிமேல் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். நேயர்களை மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். வணக்கம்.